நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வெற்றி பெறுறதுன்னா என்ன? ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிறோம், உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட் எடுத்துக்கிறோம். அந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து ஒரு நூற்றம்பது ரன் அடிக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு டீம் வந்து நூற்றி ஐம்பத்தொன்று அடித்தா அந்த டீம் வெற்றி பெறும். முதல்ல பேட்டிங் பண்ண டீம் நூற்றி ஐம்பது ரன் அடிக்க விடாமல் ஆப்போனண்ட்டை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம்னா அந்த டீம் ஜெயிச்சதாக அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வெற்றி பெறணும் அப்படின்னா நம்மளுக்கு ஆப்போசிட்டில் வந்து விளையாடுறதுக்கு ஒருத்தர் இருந்தால் தான் வெற்றி பெறதை நம்ம வந்து வெற்றியோ தோல்வியோ நிர்ணயிக்கிறோம். பட் வாழ்க்கையில் நம்மளுக்கு யார் கூட நம்ம போட்டி போடுறோம்? நம்ம யார் கூடயுமே போட்டி போடாமல் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுன்ட்டு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ யார் கூட போட்டி போட்டால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே இருக்கிற எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை நிறைய காசு, ஒரு பங்களா வீடு, ஒரு காரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு பிடிச்ச வேலை, இதெல்லாம் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சுருக்கவங்களும் வாழ்கிறாங்க, அவங்களும் ஏதோ ஒன்றுக்காக போராடிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கோலி வந்து பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஐபிஎல் கப் அடித்தாப்புல. ஸோ அவர் வந்து அப்படியே கிரவுண்ட்லேயே அழுதுட்டாப்புல, இந்த கப்பை வாங்குறதுக்கு நான் பதினெட்டு வருஷம் காத்திருந்தேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு ஃபீலிங்ஸில் அழுகிறாப்புல. அவர்கிட்ட இல்லாத காசா, அவர்கிட்ட இல்லாத பேர் புகழா, உலகம் முழுக்க கோலினா யாருன்னு தெரியும், அவர்கிட்ட ஏகப்பட்ட காசு இருக்குது. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோப்பை, அந்த கோப்பைக்காக வந்து ஜெயிக்கணும்னு பதினெட்டு வருஷம் கனவு கண்டு அந்த கோப்பை ஜெயிச்சதுக்கப்புறம் தான் அவர் முழு திருப்தி அடைகிறாப்புல. இது மாதிரி ஒவ்வொருத்தரும், இப்போ ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இல்லை கமலஹாசனாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய டேரக்டராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சு நிறைய காசு வச்சுருப்பாங்க, நிறைய பேரும் புகழும் இருக்கும் அவங்களுக்கு. இருந்தாலுமே அவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஒவ்வொன்றா ஒரு கோல் செட் பண்ணி அந்த கோல் அடையிறதுக்காக அவங்க ஓடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் வந்து எந்த இடத்துலையுமே அவங்க வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆக மாட்றாங்க. நிறைய காசு இருக்குது, இது போதும் எனக்கு அப்படின்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்க மாட்டாங்க. நிறைய புகழ் இருக்குது, நம்மளை பார்த்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து தலைவான்றான், கோயில் கட்டி கும்பிட்றான், இருந்தாலுமே அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுனா என்ன? அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுனா என்னன்னு நான் சொல்லட்டுமா? நம்ம நிம்மதியாக வாழ்கிறது தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. என்னடா இது நிம்மதியாக வாழ்கிறது தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுன்னு சிம்பிளாக சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் கோலி மாதிரி தோனி மாதிரி ஒரு கிரிக்கெட்டர் ஆக முடியாது. ஆனால் எனக்கு வந்து கிரிக்கெட் விளாட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். என்னோடய குடும்ப சூழ்நிலையில் என்னால் வந்து ஒரு கிரிக்கெட் அகாடமியில் சேர முடியாது, சேர்ந்து நான் வந்து டோர்னமெண்ட்லாம் ஆட முடியாது. நான் மாதம் மாதம் ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியில் போய் வேலை பார்க்கணும். வேலை பார்க்குற காசு எடுத்துகிட்டு வந்து என் குடும்பத்துக்கு கொடுத்தா தான் வந்து என் குடும்பம் ரன் ஆகும். ஸோ என் குடும்பமே வந்து என்னை நம்பி தான் இருக்குது அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஆனாலும் நம்மளுக்கு வந்து கிரிக்கெட்டர் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்கும், அல்லது ஒரு நடிகன் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்ட்டு ஏதோ ஒரு வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு, நம்மளுக்கு பிடிக்காத வேலையை பார்த்துக்கிட்டு சம்பளத்துக்காக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து இவங்கெல்லாம் வந்து நிம்மதியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு பிடிக்காத வேலையை பார்த்தாலுமே, நம்ம குடும்ப கஷ்டத்துக்காக நம்ம வருமானத்துக்குன்னு ஓடிக்கிட்டு இருந்தாலுமே, ஏதோ ஒரு வகையில் நம்ம ஒரு விஷயத்து மேலே ஆசைப்பட்றோம் அப்படின்னா அந்த விஷயத்துக்காக வந்து நம்ம டெய்லி ஒரு நேரம் ஒதுக்கணும். இப்போ நான் கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். பட் என்னால் வந்து பெரிய பெரிய டோர்னமெண்ட் ஆட முடியாது, ஐபிஎல் போய் ஆட முடியாது, இல்லை இந்தியாவுக்காக ஆட முடியாது அப்படின்னா கூட வீக்லி சண்டே சண்டே வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கிரிக்கெட் விளாட்றோம், ஓகேங்களா? இதுவே போதுமானதுன்னு தான் நான் நினப்பேன். ஸோ எல்லாராலையும் தோனியாவோ இல்லை கோலியாவோ இல்லை சச்சினாவோ ஆக முடியாது. நம்மளோட குடும்ப சூழ்நிலை, அதுக்குள்ளே இருக்கிற பாலிட்டிக்ஸு நிறைய இருக்குது. ஸோ இதுக்காண்டி நம்ம மொத்த லைஃப்பையும் வீணாக்கிக்கிட்டு நம்ம அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு ஒரு இடத்துல ஸ்ட்ரக்காகி நின்றுக்கிட்டு என்னால் வந்து அதாக முடியல இதாக முடியல அப்படின்னு சொல்லி வெக்ஸ் ஆகிறத விட்டுட்டு நம்மளால் இன்றைக்கி என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் வந்து பெரிய நடிகன் ஆக முடியல, நான் வந்து ரஜினி மாதிரி பெரிய நடிகன் ஆகணும்னு ஆசைப்பட்றேன், என்கிட்ட வந்து நடிக்கிறதுக்கு நான் திறமை இருக்குது, பட் வாய்ப்பு கிடைக்கல, நானும் நிறைய இடத்துல போய் ஆல்பம்லாம் கொடுக்குறேன், யாரும் எனக்கு சான்ஸ் கொடுக்க மாட்றாங்க, நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க நிறைய பேர். ஸோ இன்றைக்கி யூடியூப்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதில் நீங்கள் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு உங்கள் திறமையை நீங்கள் நிரூபிக்க முடியும். உண்மையிலேயே உங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும். இதே மாதிரி நான் வந்து போலீஸ் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் குடும்ப சூழ்நிலைக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் இப்போ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே நீங்கள் போலீஸ் எக்ஸாம் எழுதலாம், டெய்லி வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ என்றைக்கு உங்களுக்கு கிடைக்குமோ அது அன்றைக்கி கிடைக்க போகுது. கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கிடைக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது தான் வாழ்க்கையில் வெற்றி பெறது தான். இன்றைக்கி உச்சத்தில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய பணம் வச்சுருக்கவங்க, இன்றைக்கி அம்பானிகிட்டலாம் நிறைய காசு இருக்குது, இருந்தாலும் அவர் வந்து ஜியோன்னு ஒன்று விட்றாரு. நிறைய இன்றைக்கி வந்து கேம்பான்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒன்று அறிமுகப்படுத்தி, அதாவது ரிலையன்ஸ் ப்ராடக்ட் வந்து கேம்பான்னு ஒன்று வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம் பண்ணுறாங்க, பெட்ரோல் வியாபாரம் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு அது திருப்தியாகவே இல்லை, இன்னும் ஏதோ ஒன்று நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ வந்து அதுக்கு வந்து ஒரு எண்டே கிடையாது. நம்ம திருப்தி அடையணும் அப்படின்னா இன்றைக்கே இப்போவே நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம திருப்தி அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ எல்லாராலையும் வந்து சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக ஆக முடியாது. ஒரு தியரி ஒன்று இருக்குது, எயிட்டி டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு தியரி இருக்குது. ஒரு விஷயத்துக்காக நூறு பேர் போட்டிடுறான் அப்படின்னா அதில் இருபது பேரால் தான் ஜெயிக்க முடியும், மீதி எண்பது பேர் தோற்று தான் போவோம். அந்த எண்பது பேர் அந்த இருபது பேர் வந்து ஒரு ரோல் மாடலை எடுத்துக்கிட்டு நான் இவனை மாதிரி ஆகணும் இவனை மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு லைஃப்பை வந்து வீணாக்கிடுறாங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கேமரான்னு ஒன்று கண்டுபிடிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ரஜினி ஆகணும், நான் கமல் மாதிரி ஆகணும், நான் சிவாஜி கணேசன் மாதிரி பெரிய நடிகன் ஆகணும்னு யாரும் ஆசைப்படலை. அதே மாதிரி டாக்டருங்கிற ஒரு படிப்பே கிடையாது அப்போல்லாம் வந்து, அப்போல்லாம் வைத்தியர் தான். ஸோ நான் வந்து வாழ்நாளில் எனக்கு வைத்தியர் ஆகிறது தான் ஒரு ஆம்பிஷனு அப்படின்னு யாரும் வைத்தியர் ஆகலை. ஸோ அவங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்களோட அப்பா வந்து ஒரு வைத்தியராக இருந்திருப்பார், அவர்கிட்டேருந்து இவர் தொழில் கற்றுக்கிட்டு இவர் வைத்தியராக இருப்பார். இப்படி தான் வந்து முன்னாடி நடந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, டாக்டராகிறது தான் என்னோடய வாழ்நாள் கனவு, அது தப்பு ஒன்றும் கிடையாது. பட் அது கிடைக்கல அப்படிங்கிறதப்ப வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் வந்து மனநலம் பாதிக்கப்படுறாங்க. சில பேர் வெக்ஸாகி சூசைட் பண்ணிக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சினி ஃபீல்டெலாம் பார்த்திங்கன்னா நான் டேரக்டர் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகாமையே நிறைய பேர் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசை கடந்து போயிடுறாங்க. நிறைய பேர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு கூட போயிடுறாங்க. ஸோ வந்து இதுக்காக தான் நீங்கள் பிறந்தீங்களா? கிடையாது. ஸோ வாழ்க்கையில் நம்ம ஒன்று ஆசைப்பட்டோம், அது நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ கிடைக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்மளோட லைஃப்பை ரன் பண்ணிகிட்டே இருக்கலாம். சைட் பை சைடு நம்ம எதுக்காக ஆசைப்பட்டோமோ அதுக்காக கொஞ்சம் நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு, ஏன்னா நம்ம முழு முழு வாழ்க்கையும் அதுக்காக நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம குடும்ப சூழ்நிலையே வேறு. ஸோ அதனால் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து ரஜினியாவோ இல்லை கமலாவோ ஆக முடியலனா கூட நம்ம ஸ்டஃப்புக்கு நம்ம டேலண்ட்டுக்கு என்னவா ஆக முடியுமோ அதை ஆகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ இதனால் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்கிறது தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுறதுங்கிறது தான் என்னோடய கருத்து. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கீங்களோ அந்த சூழ்நிலையை அனுபவிச்சுக்கிட்டு வாழ்க்கையை ரன் பண்ணி நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு நான் சொல்ல வர்றேன். ஸோ என்னோடய கருத்தில் நீங்கள் முரண்படுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.